அத்தை, அன்னைக்கு நான் உங்க வீட்டுக்கு வந்துக்கும்போது கோழி குழம்புல முட்டை ஊற்றி வச்சிருந்தீங்கல்ல அத்தை, அந்த குழம்பு சொல்லுங்க அத்தை, என்ன?
என்னது, கோழி குழம்பு முட்டை ஊற்றி வச்சிருந்தேனா? பாவி, அது வெறும் முட்டை குழம்பு தாண்டி. இப்போ என்ன நீ முட்டை குழம்பு வைக்கணும் அவ்வளோதானே? போய் குடுக்குன்னு ஓடி போய் பத்து முட்டை வாங்கிட்டு வா.
வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன் அத்தை.
என்ன பத்து முட்டை வாங்கிருப்பியா? இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருள் சொல்கிறேன் கேட்டுக்கோ. தக்காளி, பச்சை மிளகா, இருபதுலேருந்து இருபத்தஞ்சு சின்ன வெங்காயம், பத்து பல்லு பூண்டு, இது கூட ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கோ. அரை மூடி தேங்காய் எடுத்துக்கோ. ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெந்தயம், மஞ்சத்தூள், வரமல்லித்தூள், தனி மிளகாத்தூள், சோம்பு, கறி மசாலா தூள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாத்தூள். குழம்பு வைக்கிறதுக்கு எல்லா பொருளும் நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வெங்காயம் எடுத்துக்கோ.
இதை மிக்சியில் போட்டு அரைக்கணுமா? அதை அரைச்சிருந்தேன் அத்தை.
தொட்டத்துக்கெல்லாம் மிக்சிலே தான் அரைச்சி ஊற்ற மாட்டி. ருசியாக குழம்பு வேணும் கேட்குறீங்களா? போய் உரக்கல் இருந்துச்சுன்னா இல்லைன்னா அம்மி இருந்துச்சுன்னா போய் சின்ன வெங்காயத்தை உள்ளே போட்டு ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி எடுத்துக்கடி.
ஆ சரிங்க அத்தை, நீங்கள் சொல்கிற மாதிரி செஞ்சிடறேன் அத்தை.
பூண்டையும் இஞ்சியும் போட்டு நல்லா வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கடி.
ஐயோ அம்மா, முடியலே, கையெல்லாம் வலிக்குதே.
என்னடி முணமுணக்கிற? பூண்டு இஞ்சி நல்லா தட்டிட்டியா? பூண்டு இஞ்சி தட்டி அந்த வெங்காயத்தூள் சேர்த்து போட்டுரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த உரக்கல் அப்படியே விடாம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அலசி ஒரு பவுலில் வந்து ஊற்றி வை. ஏன்னா அந்த குழம்புக்கே இந்த உரக்கல் அலசின தண்ணி தண்ணி ருசியே தரும்.
சரிங்க அத்தை, நீங்கள் சொன்ன மாதிரி பண்ணிட்டேன் அத்தை.
சட்டி எடுத்து அடுப்பை பற்ற வச்சு சட்டியில் வச்சிரு. சட்டி காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிடி.
ஊற்றிட்டேன் அத்தை.
எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை டீஸ்பூன் வந்து எண்ணெய் போடுறி.
ஆ வெந்தயம் போட்டாச்சு அத்தை.
நல்லா பொரிச்சதும் கால் டீஸ்பூன் சோம்பை போடுறி.
சோம்பையும் போட்டாச்சு அத்தை.
அடுத்து என்ன பண்ண போறேன்னா இந்த இடிச்சு வச்ச சின்ன வெங்காயமும் பூண்டு இஞ்சியும் அந்த எண்ணெயில போட்டு சேர்த்துரு. இது கூட வந்து கருவேப்பிலை போட்டுரு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கணுமே. அடுத்து என்ன பண்றீங்கன்னா பச்சை மிளகாய் போடுறி. பச்சை மிளகாய் போட்டதுக்கப்புறமா அந்த தக்காளி எடுத்து கொட்டு.
ஆ தக்காளி கொட்டியாச்சு அத்தை.
இப்போ கரண்டி எடுத்து நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கு. உப்பு அள்ளி கொட்டிடாம பார்த்து இந்த வெங்காயம் தக்காளி வதங்குற மாதிரி ஒரு ஸ்பூன் உப்பு அள்ளி போடு. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேரு. வரமல்லித்தூள் சேர்த்துக்கோ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கறி மசாலா தூள் சேர்த்துக்கோ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோ. இப்போ நல்லா கரண்டி வச்சு நல்லா வதக்கி விட்டுரு.
ஆ சரிங்க அத்தை. ஐயோ, தேவையில்லாம நானே வாய் கொடுத்து மாட்டிக்கிட்டேன் போல. அடுத்து என்னத்த, முட்டையை உடிச்சு ஊத்திட்டுமா அத்தை?
ஏன்டி உனக்கு கொஞ்சம் கூட பொறுமையே இருக்காதாட்டி? இப்போதான் தக்காளி வெங்காயமே நல்லா வதங்கியிருக்கு. இப்போ அந்த குழம்பு பொடியை எடுத்து போடு. இப்போ அந்த உரக்குல அரைச்சி வச்ச தண்ணி இருக்கு பார்த்தியா, அந்த தண்ணியை தூக்கி ஊற்று. சொம்பு தண்ணியை ஊற்றி நல்லா கலந்து விடு கரண்டியை வச்சு.
ஆ சரிங்க அத்தை, சரிங்க அத்தை, நீங்கள் சொல்கிற மாதிரி நான் செய்கிறேன் அத்தை.
இப்போ உப்பு கரெக்டாக இருக்கான்னு கொஞ்சமாக குழம்பு எடுத்து குடிச்சு பாரு. உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா உப்பு கொஞ்சமாக சேரு. போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டு மூடி போட்டு மூடி வை. ஒரு ஜார் எடு. அதுக்குள்ளே வந்து தேங்காய் போட்டுக்கோ. ஒரு கால் டீஸ்பூன் வந்து சோம்பு போட்டுக்கோ. இது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிட்டு வந்துடு.
அத்தை, அரைச்சிட்டேன் அத்தை.
ஓரமாக வச்சுட்டு மூடி வச்ச குழம்ப திறந்து பாரு. குழம்பு நல்லா கொதிச்சு வந்துடும் மூணு நிமிஷத்துலேயே. இப்போ வந்து நீ ஓரமாக வச்ச அந்த முட்டையை எடு.
ஏதோ எடுத்துட்டேன் அத்தை.
ஒரு பவுல் எடுத்துக்கோ. ஒரே அடியை உடச்சி கலக்கிறாம ஒன்று ஒன்றா உடச்சி அந்த மஞ்சக்கருவை கலக்கிறாம ஊற்றிக்கோ. இப்போ அந்த கொதிக்கிற குழம்புல முட்டையை எடுத்து ஒன்று ஒன்றா தனித்தனியாக ஊற்றிக்கோ, ஒரே இடத்துல ஊற்றிடாம.
சரிங்க அத்தை, சரிங்க அத்தை, நீங்கள் சொல்கிற மாதிரியே தான் செஞ்சுட்டு இருக்கிறேன்.
முட்டையை ஊற்றினதுக்கப்புறமா ரெண்டு நிமிஷம் மூடியை போட்டு அப்படியே விட்டுரு. அதுக்கப்புறமா கரண்டியை வச்சு ஒரு ஒரு முட்டையாக இந்த மாதிரி கீழே சட்டியில் அடி பிடிச்சிடாம எடுத்து கிண்டி விட்டுக்க. அதுக்கப்புறமா மூடியை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுரு. குழம்பு வந்து நல்லா கொதிச்சு அந்த முட்டை ஊற்றின பச்சை வாசம்லாம் போய் குழம்பு சூப்பராக வந்துடும். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறதுன்னா அந்த அரைச்சி வச்ச அந்த பத்தியா தேங்காய் விழுது, அந்த பேஸ்ட்டை எடுத்து இந்த குழம்புக்குள்ளே ஊற்றிடு.
சரிங்க அத்தை, நீங்கள் சொன்னாப்புல தேங்காய் அரைச்சதை நான் எடுத்து ஊற்றிடுறேங்க அத்தை.
அதுக்கப்புறமா பெருங்காயத்தை சேர்த்துக்கோ.
அத்தை, நீங்கள் பெருங்காயத்தையும் வந்து சொல்லலையே அத்தை.
அதான் இப்போ சொல்கிறேன்ல, சேர்த்துக்கொடி, அதாண்டி மெயின். நம்ம வந்து முட்டை குழம்பு வைக்கிறோம், சில பேர்த்துக்கு வந்து வாய் சில பேர்த்துக்கு சேராது. அதனால வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது, புரியுதா? பெருங்காயத்தை போட்டுக்கோமா கரண்டி வச்சு கிண்டி விட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி போட்டு விட்டுரு. அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டுரு. அப்புறம் என்ன, நீ சொன்ன மாதிரி கோழி குழம்பு ருசியில உடச்சி ஊற்றி முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
நீங்கள் சொன்னாப்புல அப்படியே குழம்பு வாசனை தூக்குது அத்தை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.